Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு மாகாளய அமாவாசை. என்னுடைய மாமனார் எங்களுடைய மேரேஜுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. ஸோ லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் வரைக்கும் என்னுடைய மாமனாருக்கு மட்டும் தான் நாங்கள் அமாவாசை விரதம் எடுத்துகிட்டு இருந்தோம். லாஸ்ட் இயர் செப்டம்பர் பார்த்திங்கன்னா என்னுடைய மாமியாரும் தவறிட்டாங்க. ஸோ ஒன் இயராக எந்த ஒரு ஃபங்க்ஷனும் விரதமும் நாங்கள் எடுக்கலை. இப்போ மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே இறந்ததுனால இந்த வருஷம் தான் முத முத ரெண்டு பேருக்கும் சேர்த்து புரட்டாசி, அதாவது மாகாளய அமாவாசை விரதம் எடுக்கிறோம். லஞ்சுக்கு ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் வைக்கல. பருப்பு, சாம்பார், கூட்டவியல், அப்புறம் வெள்ளரிக்காய் தயிர் கிச்சடி, மாங்காய் அப்லோடு, அப்பளம், அப்புறம் நாகர்கோவில் ஸ்பெஷல் சம்பாரம், அப்புறம் பால் பாயசம், இவ்வளவுதான்.
கரெக்டாக சுற்றணும். ம். அப்படி கதுக்கும் பூசி விடுங்க பார்ப்போம்.
சரி, கும்பிட்டுக்க பொண்ணையும் கும்பிட்டுக்க போ.